Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். அவர்களுடைய பதவிக்காலம் வரக்கூடிய ஜூலை மாதத்தோடு நிறைவு பெறக்கூடிய சூழல்ல இரண்டு பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இந்த இரண்டு கட்சிகளும் அடுத்து யாருக்கு சீட்டு கொடுக்கலாம், நம்மளுடைய கட்சிக்கு யாரை வேட்பாளராக தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய பரபரப்பாக இரண்டு தலைமைகளும் இப்போது வேலையில் இறங்கியிருக்கிறாங்க. அதிமுக சைட்லையும் திமுக சைட்லையும் நமக்கு கிடைத்த சில தகவலை நம்ம உங்களோட பகிர்ந்துக்கிற இருக்கிறோம். திமுகவில் ஏற்கனவே வழக்கறிஞர் வில்சன் எம்பியாக இருக்கிறார். அதே போல் எம் எம் அப்துல்லாவும் எம்பியாக இருக்கிறார். திமுக கூட்டணியில் அங்கம் வகிச்ச மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு திமுக கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர் சங்க பேரவையினுடைய தலைவர் சண்முகம் அவர்களும் இப்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். இவர்கள் நாலு பேருடைய பதவிக்காலம் இந்த ஜூலை மாதத்தோட நிறைவு பெறுறதுனால நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் கமலஹாசனுக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆதரவு கொடுங்க, மாநிலங்களவை உறுப்பினர் ஒரு சீட்டு உங்களுக்கு நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி திமுக சொன்னதாக தகவல் வெளியானுச்சு. அதை உறுதிப்படுத்தும் விதமாக சமீப காலமாகவே சில அமைச்சர்களும் துணை முதல்வரும் அதே போல முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு நேரடியாக விசிட் பண்ண கமலஹாசன் இந்த சீட்டு குறித்தும் பேசியதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மதிமுக சைடில் விசாரிக்கும் போது நிச்சயமாக எங்களுக்கு ஒரு சீட்டு இருக்குது, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராக வருவார் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி மதிமுக சைடில் இருந்தும் சில தகவல் வெளியாகியிருக்கு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது திமுகவில் யாருக்கு சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எம் எம் அப்துல்லா, வழக்கறிஞர் வில்சன் ஆகியோர்களுக்கே அந்த சீட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி திமுக முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அதிமுக சைடில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே அதிமுகவுடைய சந்திரசேகர் அவர்களும் அதிமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருந்த பாமக தலைவர் anbumani ramadoss அவர்களுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு அதிமுக சைடிலிருந்து கொடுக்கப்பட்டுச்சு. அவங்களுடைய பதவிக்காலமும் முடியக்கூடிய நேரத்தில் அதிமுகவில் இப்போ அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அதிமுகவில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓபிஎஸ் அணியில் இருக்கிறாங்க. மிச்சம் அறுபத்தி ரெண்டு நபர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க. இப்போ ஒரு சீட் என்பது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த சீட்டை அதிமுக தன் பக்கம் வசப்படுத்தி கொள்ளும். இன்னொன்று, கூட்டணி கட்சிகளுக்கு எப்படி கொடுக்கலாம்? ஏற்கனவே தேமுதிகவுக்கு வாக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிலாம் நாங்கள் சொல்லலை அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கு பின்னாடியும் ஒரு சில அரசியல் நகர்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, இந்த முப்பத்தி நான்கு நபர்கள் சேர்ந்து ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்ந்தெடுத்துருவாங்க. இந்த நான்கு பேர், அதாவது அறுபத்தி ஆறில் நான்கு பேர் ஓபிஎஸ் பக்கம் இருக்காங்க இல்லையா, இப்போ அவங்களையும் இவங்க சமாதானத்துக்கு கூப்பிடணும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவங்கெல்லாம் சேர்ந்தா தான் இன்னொரு எம்பியை தேர்ந்தெடுக்க முடியும். அப்படிங்கும்போது ஓபிஎஸ் பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமாதானத்துக்கு போவாரா, அந்த நாலு எம் எம்எல்ஏக்களை தன் பக்கம் அழைச்சிட்டு வருவாராங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த நேரத்தில் தான் பாமக அவங்க சைடு இருக்கக்கூடிய ஐந்து எம்எல்ஏக்களை நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு மீண்டும் ஒரு சீட்டு கொடுங்க, அதில் anbumani ramadoss வேட்பாளராக நிற்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை, ஏற்கனவே நாங்கள் தேமுதிகவுக்கு வாக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னதுனாலையும், அதுக்கப்புறம் சில யோசனைக்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவுக்கு நாங்கள் வாக்கு கொடுத்தோமா, நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டார். உடனடியாகத்தான் கோபமடைஞ்ச பிரேமலதா விஜயகாந்த் ஒரு ட்விட்டும் போட்டாங்க. சிறிது நேரத்தில் அந்த ட்விட்டையும் டெலீட் பண்ணாங்க. அந்த டெலீட்டுக்கு பின்னாடியும் ஒரு சில நகர்வுகள் இருக்குது. என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சில ஆதரவாளர்கள் உடனடியாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை தொடர்பு கொண்டு கொஞ்சம் நீங்கள் பொறுத்துக்கோங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பிறகுதான் அந்த போஸ்ட்டும் டெலீட் ஆகிருக்கு.